Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளர்றது ரெட்டை குழந்தைங்க தான் அப்படின்ற விஷயம் தமிழ்ச்செல்விக்கு தெரிய போகுது. தமிழ்ச்செல்விக்கு வழக்கமா செக்அப் பண்ற மகப்பேறு மருத்துவர் தமிழ்ச்செல்வி படிக்கக்கூடிய அந்த காலேஜுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே தமிழ் பார்த்துட்டு இவங்க நமக்கு செக்அப் பண்ற டாக்டராச்சே, டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழை கூப்பிடவும் யாரு கூப்பிடுறா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரும் பார்த்தா திரும்பி பாக்குறாங்க. அங்க பார்த்தா தமிழ், ஏ தமிழ் நீ என்ன இங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், டாக்டர் நான் இந்த காலேஜில் தான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியா நல்ல காலேஜ், நான் இங்கே என்னுடைய ஃப்ரெண்டை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், உங்க ஃப்ரெண்டா, யாரு டாக்டர் அது அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், ஆஹ் உனக்கு கூட பாடத்துக்கு கண்டிப்பா எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் டாக்டர் கலைவாணி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லவும், அவங்களா அவங்க என்னுடைய கிளாஸ் மேம், அதுக்கப்புறம் என்னோட இன்னொரு சப்ஜெக்ட்டுக்கும் அவங்க தான் பாடம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த டாக்டரும் தமிழும் பேசுறத பார்த்தா இங்க தமிழுடைய கிளாஸ் மேம் கலைவாணி பாத்துறாங்க. இவங்க என்ன ஆஹ் தமிழ்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நின்னுக்கிட்டு இருக்கையில அப்பதான் அந்த டாக்டர் வராங்க. என்ன கலைவாணி எப்படி இருக்க, உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, இந்த பக்கம் ஒரு பேஷண்ட்டை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லவும், என்ன நீ தமிழ்ச்செல்வி கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, தமிழ்ச்செல்வி உனக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க டாக்டர் கிட்ட கேட்கவும், ஆ நல்லாவே தெரியும், என்னுடைய செக்கப் ரெகுலர் செக்கப்புக்கு வரக்கூடிய பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்லவும், அப்பதான் தமிழுடைய கிளாஸ் மேம் ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, என்ன கொஞ்சம் கவனக்குறைவா இருக்கா, அந்த முழு கவனத்தையும் பாடத்துல செலுத்தினா ரொம்ப நல்லாவே வருவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழோடைய கிளாஸ் மேம் சொல்லிக்கிட்டு இருக்கையில அப்படியா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவ இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல இப்படி காலேஜ் வீடுன்னு அலையிறது கொஞ்சம் சிரமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், ஏன் என்னாச்சு அவளுக்கு, காலில் அடிபட்டிருக்குன்னு சொன்னா காலில் இப்பதானே அடிபட்டிருக்கு, மத்தபடி ஏன் நீ சிரமம்னு சொல்ற, அவ பிரெக்னண்டா இருக்கிறதுனால அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வியோடைய கிளாஸ் மேம் கேட்கவும், சேச்சா பிரெக்னண்டா இருக்கிற எவ்வளவோ பேர் எவ்வளவோ சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா இந்த பொண்ணு கொஞ்சம் ஸ்பெஷல், அதாவது இந்த பொண்ணுக்கு வயிற்றுல வளர்ந்துகிட்டு இருக்கிறது ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், என்ன சொல்ற, தமிழ்ச்செல்வி வயிற்றுல வளருது ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழோட கிளாஸ் மேம் கேட்கவும், ஆமா அதனாலேயே நான் அந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் கவனமா இருந்தா சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நேரத்துலதான் வலிக்கு விழுந்து கால் இப்ப ஃப்ராக்சர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி கலைவாணி நான் கிளம்புறேன், உன்னை பாக்குறதுக்காக தான் வந்தேன், எனக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரும் பார்த்தா கிளம்பி போயிடறாங்க. இந்த மாதிரி தமிழ் ரெண்டு குழந்தை சுமந்துகிட்டு இருக்க விஷயத்த நீ தமிழ்கிட்ட சொல்லாத அப்படின்னு அவங்க எதுவுமே சொல்லல. அந்த பொண்ணு வயிற்றுல வளருது ட்வின்ஸ் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ பேசிட்டு அவங்க பார்த்தா கிளம்பி போயிடுறாங்க. பரீட்சை முடிஞ்சதுனால தமிழ் செல்வி கிளாஸ் மேம்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புன்னு சொல்லி இங்க கிளாஸ் மேமை பார்க்க வராங்க. அப்ப மேம் நான் வீட்டுக்கு கிளம்பலாமா, எனக்கு கால் இப்படி இருக்கிறதுனால என்னால கிளாஸ்ல முழு நேரம் இருக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மட்டும் ஹாஃப் டே மட்டும் லீவ் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், கண்டிப்பா தமிழ் நானே உன்கிட்ட உன்னை பார்த்து பேசணுன்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழுடைய கிளாஸ் மேம் சொல்லணும்.
ஏன் மேம் என்ன அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், இல்ல தமிழ் நீ இந்த மாதிரி ரெட்டை குழந்தை சமந்துகிட்டு இருக்க, இப்ப காலில் வேற அடிபட்டிருக்கு, நீ எக்ஸாம் மட்டும் வந்து எழுதுனா போதும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லவும், என்ன மேம் சொன்னீங்க ரெட்டை குழந்தைங்களா அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்கவும், ஏன் தமிழ் உனக்கு தெரியாதா, இப்ப கூட வந்துட்டு போனாங்களே டாக்டர் கைனகாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்லி தமிழுடைய கிளாஸ் மேம் சொல்லவும், ஆமா இப்ப கூட வந்துட்டு போனாங்க, அவங்க கிட்ட தான் மேம் நான் ரெகுலர் செக்கப் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், அவங்க தான் சொன்னாங்க நீ ட்வின்ஸு, உனக்கு ரெண்டு குழந்தைங்க வயிற்றுல நீ வளர்ந்துகிட்டு இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல காலில் வேற அடிபட்டு இருக்கு, நீ பரீட்சை மட்டும் வந்து எழுதிட்டு போமா, மற்றபடி நீ ஃபுல் டே கிளாஸ்ல இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, உன்னுடைய கால் சரியாகிற தட்டிக்கும் உனக்கு ரெண்டு வாரத்துக்கு நான் பிரின்சிபல் கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அந்த மேம் சொன்னதும் தமிழுக்கு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஓ இதனாலதான் அப்பத்தாவும் அம்மாவும் சேர்ந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்களா, கேட்டதுக்கு எதுவுமே இல்லைன்னு சொன்னாங்க, நேத்து அம்மா கூட பேச்சுவாக்குல பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு வேற சொன்னாங்க, இதுல இருந்தே தெரியுது அப்ப நமக்கு ரெண்டு குழந்தைங்களா அப்படின்னு சொல்லி தமிழுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி மேம் நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சரி தமிழ் உடம்ப பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழுடைய கிளாஸ் மேமும் சொல்லிடுறாங்க. தமிழை பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துட்டு வேகமா போய் ஸ்கேன் ரிப்போர்ட்டை தேடி பாக்குறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்ல பார்த்தா ரெண்டு குழந்தைங்க தெரியுது. ரெண்டு குழந்தைங்களா ரெண்டு குழந்தைங்களா நமக்கு அப்படின்னு சொல்லி தமிழ் மனசுல அவ்வளவு சந்தோஷம். இதை ஏன் அம்மாச்சி நம்ம கிட்ட சொல்லல, ஒருவேளை நம்ம கிட்ட சொன்னா நம்ம இந்த வீட்டுல இருக்க மாட்டோம் நினைச்சாங்களா, இல்ல எதனால நம்ம கிட்ட சொல்லல, சரி இவங்க சொல்லவும் வேணாம், நானும் போய் நமக்கு தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்கிறவும் வேணாம், அவங்க என்ன நினைச்சாங்களோ அப்படியே இருக்கட்டும், நமக்கு ரெண்டு குழந்தைங்கன்ற விஷயம் இப்பயாவது தெரிஞ்சிச்சே. தமிழ் நீ என்ன இப்படி இருந்திருக்க, உன்னுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டை நீ அன்னைக்கே பார்த்திருந்தேனா உனக்கு ரெட்ட குழந்தைன்ற விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்லி தமிழ் அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்காங்க.